வணக்க நண்பர்களே, Rajini Arumugam channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா?
கோலிவுட்டின் லேட்டஸ்ட் டாக் vettaiyan படத்தோட அப்டேட் தான். ஃபஸ்ட்டு ரிலீஸ் தேதி தெரியாமல் இருந்தது. இப்போது வந்து ரிலீஸ் தேதியும் அறிவிச்சதுலேருந்து படத்தை பற்றின அப்டேட் வந்து ஒவ்வொன்றாக வெளிவந்துக்கிட்டே இருக்குது. vettaiyan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் இன்னும் 2-3 நாளில் வெளியிடறதா இருக்கிறாங்க. அந்த பாடல் வந்து மனசிலாயோ என்ற பாடல் தான். இந்த பாடலை வந்து சூப்பர் சுப்பு லிரிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த பாடலை வந்து குக்கும் பாடலை போன்று மரண மாசாக இருக்கும் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிறது. மியூசிக்கை வந்து அனிருத்து கேட்கவே வேணாம், தலைவரோட ரசிகன். தலைவர் படத்திலே வந்து மியூசிக்கிலும் சரி பிஜிஎம்லையும் சரி அப்படியே மிரட்டி விடுவார். இதனிடையே ஆடியோ லான்ச் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி நடக்க இருக்கிறதா சோசியல் மீடியாவில் ஊடகத்தில் செய்தி வெளி வந்ததை பார்த்தோம். இந்த ஆடியோ லான்ச்சில் யார் யார் கலந்துக்குவாங்கன்னு பார்க்கும்போது படத்தில் நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட்டுகளும் குறிப்பாக வந்து அமிதாப் கலந்துக்குறாரு. என்னதான் வந்து எல்லோரும் கலந்துக்கிட்டாலும் ரஜினிங்கிற பேருக்கு தான் வந்து மாசு. ஸோ அவரை சுற்றியே தான் விழாவும் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லோரும் வந்து குறிப்பாக கமல் ரஜினி கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசினாங்க. ஆனால் ரஜினி பேசின ஸ்பீச்சு படத்துக்கு பெரிய ஹைப்பை கொடுத்தது. வசூலும் நல்லா போச்சு. அந்த மாதிரி வந்து தலைவர் வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசும்போது மடை திறந்த வெள்ளம் போல் அவருடைய பேச்சு அருவி மாதிரி கொட்டும். அதனால தான் வந்து அவர் என்றைக்குமே சூப்பர் ஸ்டாராக இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.